நான் புரிஞ்சுக்குங்க, எனக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நான் தடைகளை கற்பனை பண்ணி உருவாக்குறதே இல்லை. நான் பிளாங்கா இருக்கிறேன். எனக்கு கொடுக்குது கொடுக்குதுங்கிறது ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாதுங்க. வேணுமா கிடைக்கும், அவ்வளவுதான். வேணும்னா புத்தியை பயன்படுத்தாதீங்க. புத்தியை பயன்படுத்தினா கிடைக்காது. இப்ப இருந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அவர் கொடுப்பாரு. எப்படி கொடுக்கணும்னு அவர் தான் முடிவு பண்ணுவார். நீங்க முடிவு பண்ணக்கூடாது. அதுக்காக வீட்டுல சும்மா உட்காந்துடக்கூடாது, முயற்சி பண்ணணும். இதுல இன்னொரு கூத்துங்க, இந்த சீக்கிரட்டை பார்த்துட்டு பல பேர் எந்த காரியமெல்லாம் வீட்டுல சும்மா உட்காந்துக்கிட்டு வேலை வேணும்னு வர வர வேலை வேணும்னா இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணுங்க. ஆமாங்க, இது மிகப்பெரிய தப்புங்க. நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் எதையுமே பண்ணாம சும்மா உட்காந்துக்கிட்டு, சார் நீங்க சொன்ன மாதிரி சீக்கிரட் படம் பார்த்தேன் சார், ஒண்ணுமே நடக்கலன்னா அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுமா இல்லையா? உங்க வேலையை செய்யணும், அது நடக்குங்க. புரிஞ்சுங்களா? சோ முயற்சி பண்ணுங்க, அதுக்கு சீக்கிரட்டை பயன்படுத்துங்க. சும்மா உட்காந்து வெறும் சீக்கிரட்டை மட்டும் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது. ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அப்ளை பண்ணி அதுக்கு போகணும். இன்னில இருந்து நமக்கெல்லாம் அந்த பேரிகார்டே கிடையாது. இன்னிலிருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நினைங்க, நடக்குங்க. அந்த படம் திரும்ப திரும்ப பாருங்க, கற்பனை பண்ணுங்க, கனவு காணுங்க. இது கனவு காணுங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது என்ன தெரியுங்களா? பகல் கனவுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? பகல் கனவு நடக்கும்னு. பகல் கனவுன்னு என்னன்னா நம்ம கற்பனை பண்ணி பார்க்காத பகல் கனவுங்க. முழிச்சிட்டு இருக்கும்போது கற்பனை பண்றோம்ல, நான் வந்து ஒரு மேனேஜர் ஆபீஸ்ல உட்காந்துருக்கேன், ஏப்பா இங்க வாப்பான்னு சொல்றோம், இந்த மாதிரி. அப்ப அந்த மேனேஜர் நடந்துருங்க.